இருக்காங்க, ஒரு பக்கம் கல்யாணம் ஆயிட்டு இப்பதான் சமீபத்துல கல்யாணம் ஆனவங்க உட்கார்ந்துருக்காங்க. இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. 16 ஆண்டுகளா மேடையில நான் மைக்கை பிடிச்சி பேசிட்டு இருக்கேன். ஒரு 500 ஆண்களுக்கு மத்தியில 10 பெண்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. ஆனா இப்ப 500க்கு 500 பேர் பெண்கள் உட்கார்ந்துருக்காங்கன்னும் போது இதை விட பெரிய வெற்றியான்னு என்னால சொல்லவே முடியல. ஒரு பக்கம் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், ஒரு பக்கம் ஒரு அரசியல் தலைவி உட்கார்ந்துருக்காங்க, ஒரு பக்கம் இல்லத்தரசிகள், ஒரு பக்கம் மாணவிகள். இப்படி இதை விட பெரிய வெற்றி உங்களுக்கெல்லாம் தேவையா அப்படின்னு சில ஆண்கள் நாமளை பார்த்து கேட்கலாம். என்ன வீட்டுல பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்கா, இங்க வந்து சும்மா பேசிட்டு அப்படிலாம் பேசலாம். இதை விட ஆட்டோ ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க, பிளைட் ஓட்டுறாங்க, ட்ரெயினை ஓட்டுறாங்க, இதை விட பெண்களுக்கு சுதந்திரம் தேவையா அப்படின்னு சில ஆண்கள் கேட்கலாம். சில ஆண்கள் அப்படி கேட்கக்கூடிய ஆண்களுக்கெல்லாம் நான் சொல்ற ஒரே பதில், நகர வீதிகள்ல நடை போடக்கூடிய ஒரு சில மேல்தட்டு பெண்களை பார்த்துட்டு இன்னும் பெண்ணுக்கு சுதந்திரம் தேவையான்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரே ஒரு பதில தான் இத்தனை பெண்கள் சார்பா அவள் சந்தியா நான் சொல்லுவேன். குடிகார கணவன்களுடைய கால்கள்ல மிதிப்பட்டு பசி மயக்கத்தில் தள்ளாடக்கூடிய பிள்ளைகளுக்கு சோறு ஊற்றும் பொறுப்பை சுமந்தபடி அன்றாடம் இன்றைக்கும் கிராமப்புறங்கள்ல வாழ்க்கையோடு போராடிய எத்தனையோ பெண்கள் இந்த கூட்டத்துக்கு நடுவுலயும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ஒரு நாள் இந்த மேடை ஏறி விருது வாங்கி மைக்க பிடிச்சி பேசுற அளவுக்கு தன்னம்பிக்கை நிறைந்த பெண்மணியா 100% என்னைக்கு நாங்க வரமோ அன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கான சுதந்திர போராட்டத்துல நாங்க ஈடுபட்டுட்டே தான் இருப்போம். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏங்க, பொதுவா ஒரு விஷயத்த சொல்லாமே, இங்க ஆண்கள் உட்கார்ந்துருக்கீங்க, சகோதரர்கள், நிஜமாவே ஒரு பெண்கள் விழாவுக்கு நீங்க தலைமை தாங்கி வந்திருக்கீங்கன்னும் போது அது பெருமையான ஒரு விஷயம் தான். உங்களை பத்தி நான் பேசல, ஏன்னா சொன்னா நான் கூட்டத்து நடுவுல தாண்டி போக முடியாது, ஊர் போய், அதனால உங்களை பாராட்டிடுறேன். அப்படி சில ஆண்களுக்கு மத்தியில இவ்வளவு பெண்கள் இன்னைக்கு இவ்வளவு எழுச்சியோட உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா சும்மா கிடையாதுங்க. இங்க எல்லாருமே விருது வாங்குறவங்க தானே, விருது வாங்குற கைத்தட்ட வந்தவங்க தானே. ஆனா எத்தனை குறைகளை தாண்டி வந்திருப்பாங்க தெரியுமா? பிடிச்சிருந்தா நீங்களே உணர்ந்து கையை தட்டுங்க. அதிகமா பேசுனா வாயாடி, பேசாம இருந்தா ஊமை. என்ன மாதிரி எப்ப பார்த்தாலும் பல்ல காட்டி சிரிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பல்ல காட்டுறா பாரு. சிரிக்காம அப்படியே இருந்தோம்னா ஹியூமர் சென்ஸே இவளுக்கு இல்லை, அதாவது நகைச்சுவை உணர்வே இல்லை. பொசுக்குன்னு யாராச்சும் திட்டாங்கன்னா அப்படியே அழுதுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நீலி கண்ணீர் வடிக்கிறா பாரு. அழாம அப்படியே இருந்தோம்னா கல் நெஞ்சு கார் எப்படி நிக்கிறா பாரு அழாம அப்படின்னுவாங்க. அதே இன்னைக்கு நான் ஒரு பிகாம் பிஎல் எம்எல் முடிச்சிட்டேன், 3 டிகிரி கையில வச்சிருக்கேன், அட்வொகேட்டா இருக்கேன். பேசாம இருந்தா என்னால பேசாம இருக்க முடியுமா? என்னால முடியாதுங்க. அப்படி நான் ஏதாவது பேசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், படிச்சவங்கிற திமிரு, பேசாம இருந்தேன்னா ஊமை ஊரகெடுக்குங்கிற பேரு. இப்படி நின்னா குத்தம், உட்கார்ந்தா குத்தம், எல்லாத்துக்கும் குறை சொல்பவர்கள் நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்கலாம். ஆனா அப்படி குறை சொல்லும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு பெண்ணும் மனசுல நினைச்சுக்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? நான் எப்படின்னு சொல்லி வெண்டைக்காய் விளக்கம் சொல்றதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, என் பாதையில நான் போயிட்டே இருக்கேன்.
தேவையே இல்லை. ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க, நம்மள பார்க்கிறவனுக்கெல்லாம் பயப்படணும்னு அவசியமே இல்லை. சகோதரிகளே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, நம்மள பார்க்கிறவங்களுக்கெல்லாம் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்மள படைச்ச அந்த ஆண்டவனுக்கும் அப்பனுக்கும் ஆத்தாலும் மட்டும் பயந்தா போதும், வேற யாருக்கும் பயப்படணும்னு அவசியமே இல்லை.